நான் ஒரு இன்சிடென்ட் என் ஜனங்களுக்கு சொல்லி சொல்லி நான் உற்சாகப்படுத்துறது. சித்து கிரிக்கெட் டீம் கேப்டன் பஞ்சாப்ல இருந்து விளையாடுறதுக்கு கல்கட்டா போன போது மதர் தெரசா பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. மதர் தெரசா பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு. சொன்னாரு, நான் மதர் தெரசா இந்த மேட்ச்ல வின் பண்ணிட்டேன்னா மதர் தெரசா கொண்டு நான் அந்த whole money I will give win பண்ணிட்டாரு. அவர் சொன்னது டிவி இன்டர்வியூ பார்த்துருக்கேன். உடனே மதரை பார்க்க போயாச்சு. மதர்ல அங்கே செக்யூரிட்டி கார்டெலாம் கிடையாது. நான் போயிருக்கேன், ஒரு செக்யூரிட்டி கார்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் திறந்த வாசல் மாதிரி போகலாம். அங்கே போனால் ஆஃபீஸில் போய் கேட்குற, சின்ன ஒரு ஆஃபீஸ் கேட்குறாங்க, மதர் பார்க்கணும். நான் சித்து அப்படியா, மதர் வார்டில் இருக்காங்க. எந்த வார்டில் இருக்காங்க? The dying people ward. Dying பீப்புள்னு ஒரு வார்டா? ஆமாம், சாகுத்துக்கிட்டு இருக்காங்க, அவனுக்கு 100 வார்டு அதில் இருக்காங்க. நான் சித்து வந்திருக்கேன், எனக்கு அவசரமாக அடுத்த அப்பாயின்மெண்ட் போகணும் சொல்லுங்க. மதர் அப்படிலாம் வர மாட்டாங்க, நீங்கள் வேணா போய் பாருங்க. வேற வழி இல்லாம டையிங் பீப்புள் வார்டுக்கு போனா இவனுக்கு குடல்லாம் புரட்டுது, நத்தம் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கான், சதை அழுகி வலியுது. மதர் தெரசா ஒரு ஆளை தோள்பட்டையில போட்டு அவனுக்கு லாஸ்ட் பிரீத் போறதுக்காக தடவி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கூட்டு பண்ண சொன்னாங்க, போனா மதர்கிட்ட போய் பேசுங்க, அவங்க இங்க வந்து வர மாட்டாங்க, நீ போங்க. மெல்ல மூக்கை பிடிச்சிக்கிட்டு தாங்கிக்கிட்டு பக்கத்துல போய், mother, I am Sidhu, I come to give a big money, பெரிய மணி வந்திருக்கேன் உங்க சேவையை பாராட்டி. மதர் என்ன சொன்னாங்க தெரியுமா? The real word. ஏன்னா அங்க இருக்கிறவங்க சொன்னதை சொல்றேன், நான் கல்கட்டால அதே ஹோம்ல போய் பார்த்ததுனால சொல்றேன். Mother said, there is a dustbin, throw it there. அவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு, ஷாக் ஆயிடுச்சு. என்ன சொல்றீங்க மதர், என்ன சொல்றீங்க? Sidhu, listen, if you want to really show your love, sit with me for 2 days, serve these people. That is much more than your money.